இன்னைக்கு நம்ம கலரிங் பார்க்க போகிறோம். கலர் பண்ணலாமா? இங்கே பார்த்தீங்கன்னா டாம்ஸ் வந்து தேர்ட்டி சிக்ஸ் கலர்ஸ். ஃபஸ்ட்டு இதை எடுத்துக்கலாம். டாம்ஸ் தேர்ட்டி சிக்ஸ் கலர்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்போ தேர்ட்டி சிக்ஸ் கலர்ஸ் எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி எடுத்துக்கலாம். நான் ஆல்ரெடி வச்ச தண்ணி அதெல்லாம் இதில் அழுக்காக இருக்கும், கொஞ்சம் பொட்டுக்கோங்க. அடுத்து இது வந்து புக்கு, ஜம்போ புக்கு. இது வந்து நான் கோயம்புத்தூர்லேருந்து வாங்கிட்டு வந்தோம். உங்களுக்கும் வேணுனாலும் கோயம்புத்தூர்லேருந்து வாங்கிட்டு வந்தோம். ஓகே, நான் வந்து கலர் பண்ணலான்னு இருக்கேன். ஆல்ரெடி கொஞ்சம் பே கொஞ்சம் ஒரு பேஜில் பாதியை கலர் பண்ணிட்டேன். ஆனால் மிச்சத்தை இப்போ கலர் பண்ணலான்னு இருக்கேன். கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருங்க, கையில் கலர் பண்ணுறோம், அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே கலர் பண்ணுங்க. சரி, வந்து நான் வந்து கண்ணு அப்படிதான் கலர் பண்ணி வைப்பேன். எனக்கு கலர் பண்ணுறது வந்து அவ்வளோவா வராது. நான் வந்து எனக்கு வந்த அளவு கலர் பண்ணேன். கீழே ஒரு துணியை வச்சுக்கோங்க. நான் ஃபோனு முன்னாடியே ஒரு சின்ன துணியை வச்சு வச்சுருக்கேன். அதனால் வந்து அதில் துவைச்சிட்ருக்கேன். இப்போ நான் வந்து வந்து பேஜ் வந்து கொஞ்சம் ரெண்டு மூணு பேஜ் வந்து கலர் பண்ணிட்டேன். ஆனால் இப்போ நான் மிச்சத்தை கலர் அடிக்கேன். கலர் வந்து யார் அவங்கவுங்க அவங்கவுங்க பிடிச்ச கலர் வச்சுக்கலாம். நான் இப்போதைக்கு எனக்கு பிடிச்ச கலர் வச்சுக்கிறேன். கலர் வச்சுன்னு காமிக்கிறேன். வெயிட் பண்ணுறீங்களா? இது என்ன ஸ்கேல்னு பார்க்குறீங்களா? வந்து பிங்க் கலர் ஸ்கேல் வந்து ரவுண்டில் இருக்கனால எடுக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி கர்வ்டு வச்சு இந்த இந்த ஷேப்பில் இருக்கனால எடுக்கிற கொஞ்சம் சுலபமாக இருக்கும். பின்னாடி வந்து அவங்களுக்கு பென்சில் கொடுத்துருவாங்க. இதான் பென்சில் இருக்குது, பென்சில். அதுக்கப்புறம் வந்து சைட்லேயே வந்து இங்கே ஷார்ப்னர் கொடுத்துருவாங்க. இதோ பென்சில் பென்சில் இங்கே இருக்குது, பென்சில் இங்கே கொடுத்துருவாங்க. ஷார்ப்னர் வந்து இங்கே கொடுப்பாங்க. இந்த ஓட்டை இங்கே இருக்குது. இங்கிட்டு வந்து ரப்பர், இதோ எரேசர். இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் பாக்ஸே கொண்டு போக தேவையில்ல. இதை வந்து நான் பேப்பர் பறக்காமல் கூட வச்சு வச்சுட்டு வச்சுக்கிறேன். நீங்கள் வந்து இது வாங்கிக்கலாம். கோயம்புத்தூரில் தான் வாங்கியிருக்கோம். ஓகே, கலர் வச்சு முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட் ட்ராயிங் பார்க்கலாமா? Three two one zero. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் கலர் வச்சுருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ட்ராயிங் பார்க்கலாமா? காய்ஸ் பாங்க, ஜஸ்ட் ஒரு ஸ்னாப் பண்ணுறேன். ஃபோட்டோ தயாராக இருக்கும் பாங்க. பூ ஸ்னாப் பண்ணிட்டேன்ல, இப்போ வந்து தயாராகிருக்கான்னு பார்க்கலாமா? ரெடி ஆயிடுச்சு நிஜமாவே. இங்கே பாருங்க, ஹார்ஸ் ரெடி ஆயிடுச்சு. சரி, நெக்ஸ்ட் ட்ராயிங் பார்க்கலாமா? கண்ணை மூடுங்க எல்லாரும். சரி, நம்ம நெக்ஸ்ட் ட்ராயிங் பார்க்கலாமா?
ம் இப்போ மறுபடியும் ஸ்னாப் பண்ண தயாராகுதான்னு பார்க்கலாமா? Three two one snap. பார்க்கலாமா தயாராகிடுச்சான்னு? உங்கள் எல்லாருக்கும் மேஜிக் காமிக்கவா? அந்த மேஜிக் பார்த்தா ஆடி போயிடுவீங்க, அசந்து போயிடுவீங்க. பாருங்க, எப்படா பாக்கெட்டில் போட்டுப்போம். இன்னொன்னா சரி, இதையும் பாக்கெட். இன்னொன்னா எப்படா இதையும் பாக்கெட்டில் போடுவோம். எப்படி கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருக்கு. சரி, இதை பாக்கெட்டில் போட்டால் இது இன்னும் வரும். மறுபடியுமா? எப்படா எப்படி என்ன வருது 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 வருது. ஏ விலகு விலகு. சரி, கலர் ஆயிடுச்சான்னு பார்ப்போமா? சூப்பரா, இங்க பாருங்க, எப்போ நான் சொடக்கு போட போட வந்துக்கிட்டே இருக்கு. சரி, நெக்ஸ்ட் பேஜ் போவோம். நெக்ஸ்ட் பேஜ் வந்து பலூன் சரி, கீழே வச்சுட்டு சொடக்கு போடுவோம். பேம். சரி வாங்க, தயாரான்னு பார்ப்போமா? எப்படா இங்கே பாருங்க, மறுபடியும் தயாராகிடுச்சு. என்னவா இருக்கும்? சரி, ஒன் செகண்ட் ட்ரை பண்ணலாமா? ஆக்சுவலாக இது ஒன்றும் மேஜிக் கிடையாது. நான் ஜஸ்ட்டு கேமரா ஆஃப் பண்ணி வச்சுட்டு கலர் அடிக்கேன். சரி, இப்போ சொல்லுங்கள், இது கலர் அடிக்கவா இல்லை இது கலர் அடிக்கவா? டெடி தானே அழகாக இருக்குது. சரி, இது கலர் அடிப்போமா? டுவெண்ட்டி நைன். நீங்களே பாருங்கள், இது நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து சூப்பர்னு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இல்லைன்னா நான் வந்து பே நல்லா இல்லைன்னா லைக் டிஸ்லைக் பண்ணுங்க. டெடிக்கு என்ன கலர் அடிக்கலாம்? ப்ரௌனே அடிக்கலாமா? டும் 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 டும். எல்லாருமே இந்த மாதிரி வாட்டர் கலர் இப்படி இப்படின்னு சுற்றி தான் கலர் எடுத்துப்பீங்க. தெரியும் எனக்கு, பொய் சொல்லாதீங்க. இது எனக்கு வந்து கரடி மாதிரியே எனக்கு தெரியலை. பார்க்க ஏதோ வேறு ஏதோ அனிமல் நாட்டம் இருக்குது. ஆனால் என்ன அனிமல் தான் கெஸ் பண்ண முடியல. நீங்கள் ஜாக் ஃப்ரூட் சாப்பிட்ருக்கீங்களா? ம் சொல்லுங்கள். ஜாக் ஃப்ரூட் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து ரெண்டு மூணுக்கு மேலே சாப்பிடக்கூடாது சின்ன குழந்தைங்களாம். நானும் வந்து ரெண்டு ஜாக் ஃப்ரூட் ரெண்டு ஜாக் ஃப்ரூட்டுக்கு மேலே திங்க மாட்டேன். இன்னும் சின்ன வயிற்று வலி வரும்னு சொல்லுவாங்க. இன்னும் கண்ணுக்கிட்டனா கலர் அடிச்சு வச்சுக்கணும், பார்க்க கோமாளியாட்டம் இருக்கு எனக்கே. தண்ணியை தொட்டு தொட்டு கலர் அடிக்கல கொஞ்சம் ஜாலியாகவே இருக்குல்ல. ஆனால் என்ன கையை தான் அழுக்காகுது. சரி, ஆனால் அழுக்காகிறப்போ ஒரு சொல்யூஷன் இருக்கே, இந்த ஸ்கின் டோன். ஓ சே காய்ஸ், தெரியாம ப்ளஸ் கலரை கழுவ மறந்துட்டேன். நாட்டே கழுவுங்க, மொத்தமாக கழுவிட்டேன். ஓகேவா? தண்ணி வச்சு கழுவிட்டு இந்த சைடில் இருக்கிற எல்லாத்தையும் கழுவி ச்சே, ரொம்ப அழுக்காகி போச்சு. சரி விடுங்க, அப்புறமா க்ளீன் பண்ணிக்கலாம். வாஷ் வாஷ் வாஷ். எல்லாருமே வெந்து கலந்து போயிருக்குமே கலர் அடிக்கையில். ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சா? ஒரு பெயிண்டிங்காக முடிச்சுப்போமா? ஓகே, ஒரு பெயிண்டிங் மட்டும் முடிச்சுப்போம் வீடியோவை. கலர் அடிக்கிறதுனா ஒரு சுகம்தான்ப்பா.